ஆமா கீர்த்திமா, நம்ம பாலா தம்பிட்ட உன்னைய கேட்டேன், அம்மா விசாரிச்சேன். எப்படி இருக்க, பசங்கெல்லாம் என்ன பண்றாங்க, live போடல அம்மா அப்படின்னு சொன்னான். Hi Arun uncle. ஏய் யாராவது மேல வாங்க. ரொம்ப மிஸ் பண்றேன். ஹாய் தம்பி, எப்படி இருக்கீங்க?
ஆமா.
என்ன என்ன முடி வள- முடி வளரலையா?
ஏதோ உங்களுக்கு
மொட்டை பாஸ்.
நாங்க என்னைக்குமே அ- அடுத்தவங்க நம்மள ம- மொட்டை அடிக்கிறதுக்கு முன்னாடி நாங்க அடிச்சு வச்சுக்குவோம்.
நானும் அடுத்த வாரம் போய் மொட்டை போட போறேன்.
ஆஹ்.
அடுத்த வாரம் தான் நினைக்கிறேன், கன்ஃபார்ம் ஆயிடுச்சு.
கேட்டீங்க. ஆனா ம- அஹ், ஹாய் அருண் அங்கிளா? என்னை பார்த்து அங்கிள் மாதிரியே தெரியுது. நான் நானே அஹ், குழந்தை பையன் மாதிரி இருக்கேன்.
ஆ, அங்கிள் தம்பின்னு சொல்லுங்க.
பார்த்து அங்கிளா?
எங்க நம்ம உதயா பையனை காணோம், சின்ன பொண்ணை காணோம், யாரையுமே காணோம்.
தெரியுதுங்க. என்ன- இப்ப என்னோட லைஃப்பும் ஒரே வரதில்ல, சின்ன பொண்ணு வரதில்ல. ம்.
எல்லாம் பிஸி ஆயிட்டாங்களோ?
தெரியல, பிஸி ஆனாங்களா இல்ல என்ன ஆனாங்கன்னு ஒண்ணும் புரியல. ஆனா சின்ன பொண்ணு தங்கச்சிக்கு உடம்பு சரியில்லைன்னு நேத்து.
ஃபீவர்னு சொல்லிச்சு அன்னைக்கு ஒரு வாட்டி.
ஒரு வாரமா, ஆமா, ஒரு வாரமா காய்ச்சல்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
ஆ பாவம். என்ன செய்ய, நமக்கு தான் உடம்புக்கு சரியில்லைன்னா நம்மளை சார்ந்திருந்தவங்களுக்கும் உடம்பு சரியில்லாம போகுது. கஷ்டமா இருக்குது. நான் நிறைய நேரம்
கேட்டுமா சார் சாப்பிட்டாச்சா? என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு?
கீர்த்திமா இல்ல.
கமெண்ட் போட்டு எஸ்கேப்பா?
ம் யாருமே இல்ல. பிச்சு புடுவேன்.
அதுக்கு இல்ல, நான் நான் சொ- சொட்டதெல்லாம் ஆனா ஒரிஜினல் ஐடியில வர முடியாது. ம- நீங்க வந்து பேசக்கூடாது அதை பத்தி.
அவன் ஒரு முட்டா பைய, கிறுக்கு பைய.
இல்ல இல்ல, அதான் நம்ம அதான் நான் நான் என்ன சொல்றேன்னா, ஒரிஜினல் ஐடியில வர முடியாம தானே இந்த- இந்த- வேற வேற ஐடியில வர்றாங்க. அப்புறம் என்ன?
ஆமா ஆமா கண்டிப்பா. பெரியவங்களுக்கு எப்படி மதிப்பு கொடுக்கணும்னு ஒரு விவஸ்தை இல்லாம பேசுறான்.
யார்?
சீப்பு ஜன்னல்ல இருக்குது. மழை வர்றது மாதிரி இருக்கு, ஆனா மழை வரல. மச்சி
ஹாய் மச்சி, வாங்க, வணக்கம். ஜெயந்தி மச்சி, நான் சா- சாப்பிட்டேன் மச்சி. அஹ் சாப்பிட்டு ஒரு குட்டி தூக்கம் போட்டு எந்திரிச்சேன். பார்த்தா பாவம் அம்மா தனியா பேசிட்டு இருந்தாங்க. சரி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணலாமேன்னு அப்படியே வந்தேன்.
சாப்பிட்டாச்சு ஜெயந்திமா. இன்னைக்கு நம்ம வீட்டுல வஞ்சர மீன் குழம்பு.
எப்ப பார்த்தாலும் மீன் மீன்ட்டே இருக்கிறது. அஹ்
என்ன பண்ண பசங்க?
மச்சி, நீ நீங்க என்ன சாப்பிட்டீங்க மச்சி? இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்? நீங்க என்ன சாப்பிட்டீங்க?
ஜெயந்தி வீட்டுல இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் ஜெயந்திமா? பாரு பாரு, போட்டு கழுதி மீன் குழம்பு, மீன் வறுவல், சிக்கன் அறுபத்தி அஞ்சு பாருடா ஃபுல் கட்டு.
இல்ல ம- மச்சி மச்சி நீங்க இது நீங்க ச- சாப்பிட்றதுன்னு சொன்னீங்க. ஏதாவது ஹோட்டல் கீட்டல் நடத்துறீங்களோன்னு டவுட்டா இருக்கு.
பாருங்களேன், அதுதான் இந்த பிள்ளை இவ்வளவு நேரம்.
இல்ல ஹோட்டல் இல்ல இல்ல மச்சி, சொல்றத பார்த்தா ஏதோ.